Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூன் இருபத்தொம்போது சனிக்கிழமை. இன்றைய கும்பகோணம் மார்க்கெட்டில் ஒரு கிலோ பருத்தி விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். கும்பகோணம் மார்க்கெட்டில் பருத்தி வரவு பார்த்திங்கன்னா எட்டு புள்ளி அஞ்சு ஒரு டன். இவை அனைத்தும் நூற்றி எழுபது சிஓ டூ வகையை சார்ந்தது. ஒரு கிலோ பருத்தி அறுபது புள்ளி ஜீரோ ஒம்பது பைசாவிலிருந்து எழுபத்தஞ்சு புள்ளி எட்டு ஒம்பது வரைக்கும் விலை போயிருக்கு. இதே இது பத்து கிலோ பார்த்தீங்கன்னா அறநூறுபா தொண்ணூறு பைசாவிலிருந்து எழுநூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா தொண்ணூறு பைசா வரைக்கும். இருபத்தஞ்சி கிலோ பருத்தி ஆயிரத்தி ஐநூற்றி ரெண்டு புள்ளி இருபத்தஞ்சி பைசாவிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா இருபத்தஞ்சி பைசா வரைக்கும் விலை போயிருக்கு. ஐம்பது கிலோ பருத்தி மூவாயிரத்தி நாலு ரூபா ஐம்பது பைசாவிலிருந்து மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும். ஒரு குவிண்டால் பருத்தி ஆறாயிரத்தி ஒம்பதுலேருந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. பருத்தியின் தரத்திற்கேற்ப குறைஞ்சபட்ச விலை அதிகபட்ச விலை வரைக்கும் விலை போயிருக்கு.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.